Police தேடிக்கிட்டு இருக்கிற குற்றவாளி அவருடன் முதலமைச்சரான மு க ஸ்டாலின். யாருமே எதிர்பார்க்காத திடுக்கிடும் அதிர்ச்சி ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. யார் அந்த திருடன் அப்படின்னு கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடையும் ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள். இப்படி யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான சம்பவம் தற்போது இன்னைக்கு நடந்திருக்கு. அதாவது தமிழகத்துல தொடர்ந்து நடந்த இடி ரெய்டு இப்பதான் முடிவடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் கனிம வள கொள்ளை சம்பவம், அதே போல ஜாபர் சாதிக் வழக்கு, இப்படி அடுத்தடுத்துன்னு திமுகவுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அண்ணாமலை அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க இன்னைக்கு இன்னொரு அதிர்ச்சி தரும் புகைப்படத்தை ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் அவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது ஒரு குற்றவாளி அவர் கூட முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவரே நின்று மகிழ்ச்சியுடன் சிரிச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் தான் அது. ஸோ அந்த புகைப்படத்துல இருக்கிற நபர் யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கேட்கிற எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிடுவாங்க. அதாவது திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழகத்துல கல்குவாரி, மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இப்படி நிறைய கொள்ளை கணக்கு வழக்கு இல்லாம தொடர்ந்து திமுகவினர்கள் அவ்வப்பொழுது ஒவ்வொரு நாளும் அவங்க அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா கரூர் கேங், அதுக்கப்புறமா புதுக்கோட்டை கேங், இப்படி இரண்டு மிகப்பெரிய திமுகவினர்கள் கேங் கனிம வளங்களை ஒவ்வொரு நாளும் லாரி லாரியா ஏற்றி கேரளாவுக்கு அனுமதி இல்லாமலேயும் முறைகேடாகவும் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அநியாயத்தை தட்டி கேட்ட இந்த சமூக ஆர்வலர் லாரி விபத்துல இவர் இருந்தது ஒட்டுமொத்த மக்களுக்குமே திமுக மேல ரொம்ப பெரிய சந்தேகத்தையும் அதிருப்தியும் ஏற்படுத்தியிருந்தது. இப்படி இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை கனிம வளத்தை ஒட்டுமொத்தமா சுரண்டி அதை அந்த மலையை காலி பண்ணாம விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவினர்கள் ஒவ்வொரு நாளும் அவங்க கற்கள், மணல், கனிம வளம் எல்லாத்தையுமே கேரளாவுக்கு கடத்திக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல சமீபத்துல இந்த கனிம வலை கொள்ளையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்த இரண்டு லாரிகளை அதிகாரிகள் அவங்க பறிமுதல் செய்து வச்சிருக்காங்க. சோ இதை பத்தி தான் தற்போது அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்துடன் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்களுக்கும் ஸ்டாலின் அவர் மேல மிகப்பெரிய அதிர்ச்சி, கோபம் ஏற்படுற மாதிரியான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதாவது கைது செய்யப்பட்ட இந்த இரண்டு லாரிகளுடைய உரிமையாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை மதுக்கரையை சேர்ந்த திமுக ஊராட்சி தலைவர் நூர்ஜகான் அவங்களுடைய மகனான ஷாருக் கான் அவருடைய இரண்டு லாரிகள் தான் இது. அந்த லாரிகளை தான் தற்போது அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருக்காங்க. அதே போல அந்த ஷாஜகான் அவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் கூட நின்றுகிட்டு சிரிச்சுக்கிட்டே புகைப்படத்தையும் எடுத்திருக்காரு. ஸோ நம்ம தமிழகத்தின் கனிம வள கொள்ளை, மணல், கற்கள் இது எல்லாத்தையுமே கேரளாவுக்கு ஒவ்வொரு நாளும் பலாயிரக்கணக்கான டன் டன்னா எடுத்துட்டு போய் வித்துக்கிட்டு நம்ம தமிழகத்தையே அழிச்சுக்கிட்டு இருந்த இந்த ஷாருக் கான் அவர் கூட தான் நம்ம முதலமைச்சர் தற்போது சிரிச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்திருக்காரு. அண்ணாமலை அந்த குற்றவாளி அவர் கூட தான் நின்றுகிட்டு தற்போது முதலமைச்சர் அவர் சிரிச்சுக்கிட்டே புகைப்படம் எடுத்திருக்காரு அப்படின்னு இவங்க இரண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வியை எழுப்பி முதலமைச்சருக்கும் அதே போல தமிழக கனிம வள கொள்ளையை அழிச்சுக்கிட்டு இருக்க திருடனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டிருக்காரு அண்ணாமலை.